Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம், நமக்கு வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா எதை பற்றி பேச போகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குமா இல்லையான்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹோமங்கள், யாகங்கள். அது என்ன ஹோமம் வேறையா யாகம் வேறையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது வேற வேறு தான். இப்போ ஹோமம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் அப்படிங்கிறதெல்லாம் ஹோமம். அதாவது நம்ம வீடுகளில், தொழில் ஸ்தாபனங்களில் இந்த மாதிரி பண்ணுறது. இதுவே யாகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சண்டி யாகம், ருத்ர யாகம், சதசண்டி யாகம், நவசண்டி யாகம், இந்த மாதிரி வரக்கூடியது யாகங்கள். யாகங்கள்னு சொல்லக்கூடியது பிரம்மாண்டமான குண்டங்கள் அமைச்சு பிரம்மாண்டமாக செய்யக்கூடியது. ஹோமங்கிறது நம்ம நித்திய கர்மாவா வீட்டில் செய்வாங்க சில பேர். சில பேர் 6 மாதத்துக்கு ஒருக்கா, 3 மாதத்துக்கு ஒருக்கா, வருஷத்தில் ஒரு நாள் வீட்டில் செய்வாங்க, உங்களுடைய அலுவலகங்களை செய்வாங்க, இப்படியெல்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஹோமங்களை எப்படி செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யலாம், யாரை வச்சு செய்யலாம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இப்போ பார்ப்போம். இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையில ஹோமங்கள், யாகங்கள் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னாலே ரொம்ப அரிதாயிடுச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஹோமங்களும் யாகங்களும் கமர்ஷியலாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு நீங்கள் வந்து பணம் அனுப்பிச்சி விடுங்க, நான் உங்களுக்கு வந்து ஹோமத்தில் சங்கல்பம் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டு இன்னைக்கு ஏதாச்சும் யூடியூப் வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்கனாலே இந்த யாகம் நடக்குது, தன்வந்திரி யாகம் நடக்குது, சுதர்சன யாகம் நடக்குது, பணம் அனுப்புங்க போதும், பிரசாதம் வந்துடும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு வர்றாங்க. ஆனால் நமக்கும் நிறைய பேர்த்துக்கு ஆசை இருக்கும், நம்மளுடைய வீட்டில் இதை செய்யலாமே, இல்லை நம்மளுடைய அலுவலகங்களில் இதை செய்யலாமே, இல்லை நம்மளுடைய ஃபேக்ட்ரியில் இதை கொண்டு வந்து செய்யலாமே அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நிறைய பேர்த்துக்கு தோணும். அப்போ என்னென்ன யாகங்கள் நம்ம வீட்டில் பண்ணலாம், எந்த மாதிரி பூஜை முறைகளை நம்ம வீட்டில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம எடுக்கக்கூடிய விரதங்கள். இந்த கேதார கௌரி நோன்பு இப்போ தீபாவளிக்கு மறுநாள் முடிஞ்சிருக்கும், அதை யாராச்சும் நிறைய பேர் பண்ணியிருப்போம், பண்ணாமலும் விட்டுருப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு வரும், இந்த விநாயகர் சதுர்த்தி வரும். இதெல்லாம் நம்ம வீட்டில் நம்மளே வழிபடக்கூடிய விஷயங்கள். இதே பார்த்தீங்கன்னா நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணணும், இல்லை கணபதி ஹோமம் பண்ணணும், நவகிரக ஹோமம் பண்ணணும், நமக்கு ஏதாச்சும் வாஸ்து தோஷம் இருக்கு அதனால வாஸ்துக்குண்டான ஹோமம் பண்ணணும், அதுக்குண்டான பரிகாரத்தை நம்ம வீட்டிலேயே பண்ணணும், இல்லை ஏதாச்சும் நம்ம வீடு கட்ட போறோம் அதுக்காக நம்ம வாஸ்து ஹோமம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி குபேர தனாகிருஷ்ண யாகம்னு சொல்லிட்டு நம்மளுடைய தொழில் ஸ்தானங்கள்லையும் வீடுகள்லையும் ஐஸ்வர்யத்துக்காக பண்ணக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி நம்மளுடைய தரித்திரங்கள் போறதுக்காகவும் இந்த குபேர தனாகிருஷ்ண யாகம் பண்ணுவோம்.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா யாராச்சும் நம்ம வீட்டில் நோய்வாய்ப்பட்டிருக்காங்க அப்படின்னா தன்வந்திரி யாகம் பண்ணுவோம், இல்லை வயசானவங்களுக்காக ஆயுஷ் ஹோமம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, உக்ரரத சாந்தி, இதெல்லாம் 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், இதெல்லாமே அந்த வீட்லயே வச்சு பண்ணணும் அப்படின்னு பெரியவங்க ஆசைப்படுவாங்க. ஏன்னா ரொம்ப தூரம் போய் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக வீட்டில் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதெல்லாம் பண்றது நல்லதா? பண்ணுனா எந்த நாட்கள்ல பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா இந்த ஹோமங்கள் எல்லாமே வீட்டில் பண்றது ரொம்ப நல்லது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய ஹோமங்கள் அந்த நாள் ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு விசேஷ நாள்ல பண்ணலாம். விநாயகருக்கு சதுர்த்தியில, வாராகிக்கு பஞ்சமியில, அதே மாதிரி ஏதாச்சும் நம்ம கஷ்டங்கள் தீரணும், இந்த பைரவருக்கு இந்த பிரத்திங்கரா யாகம் இதெல்லாம் பண்ணணும்னா அஷ்டமியில, நம்மளுடைய நட்சத்திரங்கள்ல நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் அதுல பண்ணலாம். இல்ல நம்ம பிறந்த மாசத்துல வரக்கூடிய நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு தான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய நட்சத்திர பிறந்த நாளா இருக்கும், அன்னைக்கு பண்ணலாம். இல்லைனாலும் பாத்தீங்கன்னா நம்ம நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் வராத நாள்ல பண்றது ரொம்ப சிறப்பு. அப்படி சந்திராஷ்டம நாள் வராத நாள் எப்படின்னு பார்த்தணும் அப்படின்னா ஒரு பேர் நட்சத்திரம் அனுப்பிச்சாலே பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான சந்திராஷ்டம நாள் இது, அதுல பண்ணாம வேற ஏதாச்சும் நாள்ல பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி குறிச்சு கொடுத்துடலாம். அப்போ இது ஒருத்தருக்கு மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுல எத்தனை பேர் இருந்தாலும் சரி அத்தனை பேர்த்தினுடைய பேர் நட்சத்திரம் அனுப்புனா மட்டும்தான் இந்த வேலையை பார்த்து செய்ய முடியும். ஏன்னா அதனால வரக்கூடிய நன்மை எல்லாத்துக்கும் போய் சேரணும். இன்னைக்கு சந்திராஷ்டம நாள் ஒருத்தருக்கு அப்படின்னா அந்த நாள்ல அவர் ஹோமம் பண்றார் அப்படிங்கும்போது பலன் நிச்சயமா கிடைக்கும். பலன் கிடைக்காம எல்லாம் என்னைக்கும் போறது இல்லை. ஒரு சந்திராஷ்டமத்தினால ஏதாச்சும் ஒரு கெட்டது வருது அப்படிங்கும்போது இந்த ஹோமத்தை பண்றதுனால அந்த கெட்டது விலகிருமே தவிர நமக்கு இன்னும் அதிகமா தானே பலன் வேணும். அப்ப அந்த அதிகமான பலனுக்கு நம்ம சந்திராஷ்டமம் இல்லாத நம்ம நட்சத்திரத்துக்கு உதவி செய்யக்கூடிய நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாட்கள்ல பண்றது ரொம்ப விசேஷம். இப்படி இருக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில இன்னும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம், நம்மளுடைய கடன்கள் தீர மாட்டேங்குது, நம்மளுடைய தரித்திரம் நம்மளை விட்டு போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குபேரதநாகர்ஷ ஹோமம் பண்றதாகட்டும், இந்த தன்வந்திரி ஹோமம் ஆயுளுக்காக பண்ற ஆரோக்கியத்துக்காக பண்றதாகட்டும், இல்லை ஏதாச்சும் ஒரு காரியம் பண்ணணும் அதை தொடங்க போறோம் அப்படிங்கிறதுக்காக கணபதி ஹோமம் பண்றதா இருக்கட்டும், இல்லைனாலும் நம்ம பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு வருஷத்துலையும் முடிஞ்சா 6 மாசத்துக்கு ஒரு முறை இல்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நிச்சயமா நம்மளுடைய வீடுகள்ல ஒரு ஹோமத்தை பண்ணிடணும். அதுக்கு அவ்வளவு செலவாகுமா இவ்வளவு செலவாகுமா அப்படின்னு பார்த்தா நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் எடுக்கிறோம்னு வச்சுங்களேன், அதுக்கு ஒரு செலவாகுது. ஒரு 6 மாசத்துக்கு ஒருக்கா ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா மாஸ்டர் ஹெல்த் செக்கப் எடுக்கிறோம், அதுக்கு ஒரு செலவாகுது.
இதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய சூழ்நிலை வருது. நம்மளுடைய தீய கிரக சேர்க்கைகள்னால இந்த ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி, நம்மளுக்கு அடிபட்டுட்டே இருக்கிற மாதிரி, நம்மளுக்கு தடைகள் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ இதுல இருந்தெல்லாம் தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு ஹோமம் பண்றதுனால எந்த விதமான தப்பும் கிடையாது. அப்போ முடிஞ்சவங்க தாராளமா 6 மாசத்துக்கு ஒரு முறையோ இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையோவாவது நம்ம வீடுகளில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எங்க பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நம்மளுடைய வீடுகளில் கிரகப்பிரவேசம் அப்படின்னு பண்ணணும்னா நம்மளுடைய முன்னாடி ஹாலில் பண்ணணும் ஹோமம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டினுடைய கன்னி மூலையில பண்றது ரொம்ப விசேஷம். நிறைய வீட்டில் கன்னி மூலையில பெட்ரூம் வச்சிருப்பாங்க. அதனால வந்து இடம் கம்மியா இருக்கும், இடைஞ்சலா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹால்லேயே பண்ணுவாங்க. தாராளமா நம்ம ஹால்லேயே பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி எப்ப கிரகப்பிரவேசம் பண்ணினாலும் உங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி வாசலுக்கு முன்னாடி நிச்சயமா வந்து ஒரு வாஸ்து சாந்தி பண்ணுவாங்க ராத்திரியில. அந்த வாஸ்து சாந்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிரகப்பிரவேசம் பண்றது ரொம்ப விசேஷம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த வீடு கட்டும் போதோ இல்லை அந்த அஸ்திவாரம் தோண்டும் போதோ ஏதோ ஒரு ஜீவராசிகள் அதனால இறந்திருக்கும். அதனுடைய உடல் வந்து அங்கேயே இருக்கும். அது என்னவா மாறும்னு பார்த்தீங்கன்னா சல்ய தோஷமா மாறும். இந்த சல்ய தோஷமெல்லாம் தீரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாஸ்து சாந்தி பண்றது ரொம்ப விசேஷம். அந்த பூமி பூஜை போடும் போதே ஒரு ஹோமம் பண்ணிட்டு ஒரு பூமி பூஜை போடலாம். இப்படி நிறைய விஷயங்கள் ஹோமத்தை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு ஹோமத்துக்கும் ஒவ்வொரு விதமான கலச அமைப்புகள். எல்லா ஹோமத்துக்கும் ஒரே மாதிரி கலசம் வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இப்ப சஷ்டியப்த பூர்த்தி எல்லாம் பண்ணணும்னா கிட்டத்தட்ட 90 கலசத்துக்கு மேல வைக்க வேண்டியது வரும். இதே ஒரு மகாலட்சுமி ஹோமம்னா 5 கலசம் 3 கலசம் வைப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா 7 கலசம் வைப்பாங்க. நவகிரக ஹோமத்துக்கு கணபதி கலசம், மகாலட்சுமி கலசம், அது கூடவே பார்த்தீங்கன்னா நவகிரகங்களுக்கு 9 கலசம், இந்த மாதிரி வச்சு பண்றவங்களும் இருக்காங்க. சாதாரண கணபதி ஹோமத்துக்கு 2 கலசம் வச்சு பண்றவங்களும் இருக்காங்க. கிரகப்பிரவேசத்துக்கு 3ல இருந்து 5 கலசம் வைக்கக்கூடிய வழக்கங்கள் இருக்கு. இப்படி ஒவ்வொரு பூஜைக்கும் தனித்தனியான கலச ஏற்பாடுகள். அதே மாதிரி நெய்வேத்தியம், எந்த ஹோமம் பண்ணாலும் சரி, இப்போ ஒரு 3 ஹோமம் 4 ஹோமம் சேர்த்து ஒரே நேரத்துல பண்றோம். கணபதிக்கு, மகாலட்சுமிக்கு, சுதர்சனருக்கு, தன்வந்திரிக்கு, இப்படி வரிசையா தொடர்ந்து பண்றோம் அப்படின்னா ஒவ்வொரு சுவாமிக்கும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கூட எடுத்து வைக்கிறதாகட்டும், இந்த மாதிரி பண்றது ரொம்ப சிறப்பு. இதுல எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். யார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாருமே செய்ய வேண்டியதுதான் இந்த ஹோமம். அதுக்கு இந்த ஜாதி அந்த ஜாதி, நான் ஹோமத்துல உட்காரக்கூடாதா, நான் ஹோமத்தை பார்க்கக்கூடாதா, பண்ணக்கூடாதா அப்படிங்கிற விஷயமெல்லாம் யாருக்குமே கிடையாது. எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுல தாராளமா உங்களுடைய ஹோமத்துல உட்காரலாம். முடிஞ்ச அளவுக்கு சேரீ கட்டிட்டு பெண்கள், ஆண்கள் வந்து வேஷ்டி கட்டிட்டு உட்கார்றது ரொம்ப விசேஷம். நல்ல ஆச்சாரியர்களை பிடிச்சு அந்த ஹோமத்தை பண்றது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு உங்க வீட்டு பக்கத்துலேயோ இல்லை நீங்க இருக்கிற ஊர்லேயோ இல்லை உங்க ஊருக்கு பக்கத்து ஊர்லேயோ யாராச்சும் நல்ல ஆச்சாரியர்கள் இருக்காங்க, அவங்க நல்லா வேத முறைகள்ல ஹோமத்தை பண்றாங்க அப்படின்னா நீங்க தாராளமா கூப்பிட்டு பண்ணலாம். இல்லைனாலும் இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கோ இல்லை டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்பருக்கோ கூப்பிட்டா நம்மளுடைய டீமுமே வந்து நம்ம ஸ்ரீ ஐஸ்வர்ய பிரத்யங்கிரா தேவி பீடம் பொள்ளாச்சியில இருந்து வந்து நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. இங்கதான் வந்து பண்ணி கொடுப்பாங்களா, அங்கதான் வந்து பண்ணி கொடுப்பாங்களா, நம்ம ஊருக்கெல்லாம் வரமாட்டாங்களா அப்படின்லாம் கிடையாது. எங்க யார் கேட்டாலும் நல்ல விஷயத்துக்காக நீங்க ஹோமம் பண்றீங்க, நல்ல வேண்டுதலுக்காக பண்றீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து பண்ணி கொடுப்பாங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு வருஷத்துல ஒரு முறையோ இல்ல 6 மாசத்துக்கு ஒரு முறையோ நீங்க எப்படி பண்ணாலும் சரி, யாரை வச்சு பண்ணாலும் சரி, முறையா பண்ணுங்க, சரியா பண்ணுங்க. அதற்குண்டான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இதே மாதிரி சிறப்பான ஆன்மீக தகவல்கள், அதுவும் முக்கியமான ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Jothidar Yugam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. நமஸ்காரம்.